இன்றைக்கி நம்ம ஒன்றரை கிலோவில் பாஸ்மதி அரிசியில் எப்படி சூப்பராக பிகினர்ஸும் ஈஸியாக பிரியாணி செஞ்சு அசத்துறது அப்படி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்ட்டு அவ்வளோ டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக, முக்கியமாக கலர்ஃபுல்லாக எப்படி இந்த பிரியாணி செஞ்சு அசத்துறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் shuju's kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனே வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ஒரு படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு படி, சரிங்களா? இது வந்து எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கும். அப்படி இல்லா கட்டினாலும் பிரச்சனை இல்லைங்க. இது கரெக்டாக முக்கால் கிலோ இருக்கும், சரிங்களா? இந்த படியில் முக்கால் கிலோ வந்து அரிசி வந்து அளக்கலாம். அளந்தோம்னா முக்கால் கிலோ வரும். இப்போ நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு படி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ அரிசி. இந்த ஒன்றரை கிலோ அரிசிக்கு எப்படி பிரியாணி போடுறது அப்படிதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒம்பது வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் எதனால் கவுண்டிங்கில் சொல்கிறேன்னா, எல்லாருடைய வீடுகள்லையுமே வந்து அளவு தராசி இருக்காது, அப்படி தானே? நான் இந்த சைஸில் ஒம்பது வெங்காயம் எடுத்திருக்கேன். அடுத்ததாக தக்காளி வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் மீடியம் சைஸில் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரை எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து தக்காளி வெங்காயத்தெல்லாம் மெசர் எண்ணிக்கையில் வந்து அளந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் இப்படி எண்ணிக்கையில் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ நான் வந்து வெங்காயத்தை நல்லா அழகாக தோல்லாம் உரிச்சிட்டு மேலே உள்ளதெல்லாம் நல்லா நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணி
தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிரியாணியில் நல்லா அழகாக தக்காளி பழம் அங்கங்கே கிடக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து பாத்திரம் செலக்ட் பண்ணும்போது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா திக்கான பாத்திரம், மொத்தமான பாத்திரம் சொல்லுவாங்கல்ல, அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா பிரியாணி வந்து அடிப்பிடிக்காமல் இருக்கும், சரிங்களா? அடுத்ததான் இதுக்கு மூடி செலக்ட் பண்ணும்போது நல்லா கனமான மூடியாக இந்த பாத்திரத்துக்கு தகுந்த மூடியாக எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக பிரியாணி தம்மாகி கிடைக்கும். அடுத்ததான் வந்து நம்ம மட்டனோ இல்லை பீஃபோ எதுவாக இருந்தாலும் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு உப்பும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்துதான் நம்ம எடுத்து பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பிரியாணி போடுறதுக்கு எடுத்தோம்ல, அந்த பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் நெய் எல்லாம் சேர்த்துட்டு பட்டை ரெண்டு, கிராம்பு நாலு, ஏலக்காய் நாலு, அடுத்து வந்து சாஜிரா அன்னாசி பூலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாங்க. போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுக்க வெங்காயம் இருக்குல்ல, எட்டு வெங்காயம் நறுக்கணுமா, அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா என்ன ஆகும்னா அந்த போட்ட உடனே வெங்காயம் வந்து அந்த எண்ணெயை ஃபுல்லாக உறிஞ்சிரும், சரிங்களா? நமக்கு நல்லா வதங்கி முடிஞ்ச பிறகு என்ன ஆகும், அந்த எண்ணெயை ஃபுல்லாக கக்கி கொடுக்கும். அது வெளியில் அப்படியே எண்ணெய் ஃபுல்லாக வெளியே வந்துடும், பிரிஞ்சு வந்துடும், சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன ஆகும், பிரியாணியோடைய டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு தான் என்ன செய்யணும், நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். சரி, தக்காளி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து பதினொன்றுலேருந்து பன்னெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா தக்காளியும் வெங்காயமும் வதங்கி வரணும். நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும்.
இது கூட பழுத்த பச்சை மிளகா, சரிங்களா? பழுத்த மிளகா சேர்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமான ஒரு மனம் கிடைக்கும். இப்போ மிளகா சேர்த்துட்டோம் இல்லையா? இந்த ஸ்டேஜில் என்ன செய்றீங்க, நம்ம எடுத்து வச்சுக்க பாஸ்மதி அரிசி இருக்குல்ல, தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நம்ம ஊற போட்ட பிறகு என்ன செய்யக்கூடாதுன்னா அதை வந்து கைவிட்டு பிசைஞ்சுலாம் கழுவ அலசக்கூடாது. அப்படியே அலசுனீங்கன்னா என்ன ஆகும், நமக்கு வந்து சோறு வந்து உடையும். அந்த மாதிரி உடையாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும், இந்த ஸ்டேஜில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு பக்கம் ஊறட்டும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் பொடி பண்ணி ரெடியாக எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி வதங்கின பிறகு இதில் என்ன செய்யணும், நல்ல பாய் வீட்டு பிரியாணி மணம் வரத்துக்காக கொஞ்சமாக நல்லா ஒரு கட்டு அளவுக்கு புதினா இருக்குல்ல, புதினா நல்லா சின்னதாக கட் பண்ணி அதை அப்படியே உள்ளே சேர்த்து விட்டுக்கோங்க. உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம். கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நம்ம என்ன செய்யணும், எண்ணெய் வந்து சேர்க்கணும், சரிங்களா? இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒன்றரை கிலோ நம்ம அரிசி எடுத்தோமா, ஒன்றரை கிலோ அரிசிக்கு இரநூறு கிராம் இஞ்சி, இரநூறு கிராம் பூண்டு. அதாவது நான் இப்போ கரண்டியில் காமிக்கிறேன் பாருங்களேன், இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும், ஓகேங்களா? இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்தாப்புல ஈக்குவல் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப மஞ்சள் மஞ்சள்னு ஆயிரும் பிரியாணி உங்களுக்கு. அதே உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மஞ்சள் தூளை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்க்காம விட்டுடலாம், சரிங்களா? இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சா? இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம என்ன செய்யணும், வேக வச்ச கறி இருக்கா அதை வந்து உள்ளே சேர்த்துடணும். ஒன்றரை கிலோ நீங்கள் அரிசி எடுத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ மட்டன் இல்லை பீஃப் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதை உள்ளே சேர்த்துட்டு நம்ம இது கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அரைச்சி வச்ச மிளகு, ஜீரகம், கசகசா பொடி அரைச்சி வச்சோம்ல, அதை உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோமா, இது கூட இப்போ வந்து எலுமிச்சை பழத்துடைய சாறு பாதி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா விட்டுருங்க. அது பத்தா கட்டினா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் நூறு மில்லி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூட உப்பு நம்ம ஆல்ரெடி வந்து கறியில் வேக வச்சது போட்டோம் இல்லையா, இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வந்து சோறு வேக வைக்கிறதுக்கு தனியாக உப்பு போட்டுக்குவோம், இதில் மட்டும் தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததான் ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணியிருக்கேன்னா தண்ணி அளவு, நான் பிகினர் சொன்னேன் இல்லையா, அதனால் பிகினர்ஸும் ஈஸியாக செய்கிறதுக்கு என்ன செய்யணும்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் அரிசி அளந்தீங்களோ அதே பாத்திரத்தில் ஒன்றுக்கு நாலு, ஒரு பங்கு அரிசினா நாலு பங்கு தண்ணி, அந்த மாதிரி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா தலை தலைன்னு கொதிக்கும் போது நம்ம என்ன செய்யணும், அரிசியே போடணும். அப்படி போட அப்படி பண்ணாமல் கொதி வரதுக்கு முன்னாடி நம்ம அரிசி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும், நமக்கு வந்து சோறு உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம நல்லா வந்து தண்ணி கொதிக்கும் போது தான் என்ன செய்யணும், அரிசியே போடணும். நல்லா இப்போ எனக்கு வந்து நல்லா ஒலை கொதிச்சிருச்சு. நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், அரிசியை போட்டு நல்லா கொதிக்க விட்டேங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா வேகட்டும். எந்த அளவுக்கு வேகணும்னா நம்ம ஒரு அரிசியை எடுத்து இப்படி உடச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ரெண்டாக வந்து ரெண்டாக வந்து நமக்கு வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி உடஞ்சுன்னா நமக்கு வந்து சோறு வெந்துருச்சு, கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதுக்கு இடையில வந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா மஞ்சள் கலர் பவுடரும் சிவப்பு கலர் பவுடரும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சிருக்கேங்க.
அடுத்ததான் வந்து நெய் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்ததான் வந்து கொஞ்சம் மல்லி இலையும் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ எனக்கு சோறு வந்து அழகாக வெந்துருச்சு. நான் உங்களுக்கு பதம் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு சோறை எடுத்து இப்படி லேசாக இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாக உடையும். இதுதாங்க பதம். இந்த பதத்தில் நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வடிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ பிரியாணி ரொம்ப பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ என்ன செய்றீங்கன்னா, நம்ம வந்து அந்த கிரேவி வச்சுருக்கோம்ல, அந்த கிரேவியில் அப்படியே நல்லா அந்த ஓரங்களில் அந்த கிரேவி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு நடுவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் கொண்டாந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகாது, உங்களுக்கு அடி ரொம்ப பிடிக்காமல் இருக்கும். சரிங்களா? இதில் அப்படியே மேலாகல கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு நம்ம வடிச்ச சாதம் இருக்குல்ல, அதை அப்படியே மேலாகல இப்படி போட்டு விட்டுட்டு இதுக்கு மேலே என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, கலர் போட கரைச்சி வச்சுருக்கோமா, சிவப்பு கலரும் மஞ்சள் கலரும், அதை நீங்கள் என்ன செய்யலாம், இந்த ஸ்டேஜில் அப்படியே அழகாக ஊற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி அழகாக ஒரு ஓரமாக மஞ்சள் கலரு, இன்னொரு ஓரத்தில் சிவப்பு கலரு, இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி விடும்போது என்ன ஆகும்னா, நமக்கு வந்து தம்மாகி ஓப்பன் பண்ணும்போது சிவப்பு கலரில், வெள்ளை கலரில், மஞ்சள் கலரில், மசாலா கலர்லன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சோறு கலர் வந்து பல வகையில் கிடைக்குங்க. இப்போ இந்த கரண்டியை வச்சு நடுவில் இந்த மாதிரி பே எடுத்து விட்டுட்டு நூற்றி ஐம்பது மில்லி நெய் எடுத்து நடுவில் அப்படியே ஊற்றி விட்டுருங்க. சரிங்களா? ஊற்றி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ கண்டிப்பான முறையில் அடுப்பை ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில், உங்களால் எவ்வளோ லோ ஃப்ளேம் வைக்க முடியுமோ அந்தளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு மேலே வந்து மூடியில் நல்ல ஒரு துணி போட்டுக்கோங்க. நல்லா துணியை வந்து ஈரத்தில் நனைச்சிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக தம்மாகி கிடைக்கும். மூடி போட்டுட்டு நல்லா வெயிட் வைக்கணும் மேலே. சரிங்களா? நீங்கள் நல்லா வெயிட் வைக்கும் போது உள்ளே இருக்க அந்த ஆவி ஃபுல்லாக நின்று சூப்பராக உங்களுக்கு தம்மாகி கிடைக்கும். அவ்வளோதாங்க. இதை ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி கிண்டுனீங்கன்னா அடா அடா அடாடா சரியான கம கமன் மணத்தோட சூப்பரான அட்டகாசமான பிரியாணி செம்மையாக வேறு லெவலில் தயாராகிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் இருபது நிமிஷம் ஆகட்டும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சி. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி ஆவி அப்படியே பறக்குதுன்னு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதில் மேலாகல கொஞ்சமாக நெய் ஊற்றி விட்டுக்கோங்க. நெய் ஊற்றி விட்டுட்டு ஓரத்துலேருந்து தான் கரண்டியை வந்து விழ விடணும். ஆ ஓரத்துலேருந்து அப்படியே எடுத்து விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சோறு ஒன்றோட ஒன்று உடையாமல் நொறுங்காமல் இருக்கும். உங்களுக்கு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். மசாலாலேருந்து எல்லாத்தையும் அப்படியே அழகாக கீழேருந்து கொண்டு வாங்க. கீழேருந்து கொண்டு வந்து அப்படியே அழகாக மெதுவாக கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. செம்மையாக வேறு லெவலில் நல்ல கம கமன்னு மணத்தில் பர்ஃபெக்டான பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யணும், மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையாக இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எப்படி பிரியாணி ரெசிபி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற உங்களுடைய அந்த கருத்தை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. Thank you so much. Thanks for வாட்சிங்.